Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீட்டில் Kerala lottery Onam bumper B R நூற்றி அஞ்சு இருபத்தஞ்சு கோடிக்கான bumper lottery ticket வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. எல்லோரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த ஒரு ஏழு மாதம் நம்ம சேனலில் எந்த ஒரு வீடியோவும் போஸ்ட் பண்ணல. சம் பர்சனல் இஷ்யூனால என்ன என்னால் எந்த ஒரு வீடியோவும் போட முடியல. ஓகே, இந்த onam bumper வந்து நான் முதல் முதல்ல ஏழு மாதம் கழித்து போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வர இருபத்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி மதியம் ரெண்டு மணிக்கு இருபத்தஞ்சி கோடிக்கான bumper lottery Onam bumper லாட்ரிக்கான குழுக்கள் நடைபெறுது. இதில் முதல் பரிசு பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி கோடி. இதில் ஒரு டிக்கெட்டோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஐநூறுரூவா, ஒரு செட்டோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஐயாயிரரூவா. இதில் மொத்தம் பத்து சீரீஸ் வருது. T A B C D E G H J K L மொத்தம் பத்து சீரீஸு. முதல் பரிசு பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி கோடி. முதல் பரிசு வென்ற மற்ற சீரீஸுக்கு கன்சோலேஷன் prize அஞ்சு லட்சம் ரூபா. இரண்டாம் பரிசு பார்த்திங்கன்னா ஒரு கோடி, அதாவது எல்லா சீரீஸுக்கும் சேர்த்து இருபது நம்பருக்கு ஒரு கோடின்னு ரூபா. மூன்றாம் பரிசு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சீரீஸுக்கும் ரெண்டு பரிசு ஐம்பது லட்சம் ரூபா பரிசு, மொத்தம் இருபது ஐம்பது லட்சம் ரூபா பரிசு. நான்காம் பரிசு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சீரீஸுக்கு ஒரு அஞ்சு லட்சம் வீதம், மொத்தம் பத்து சீரீஸுக்கு பத்து அஞ்சு லட்சம். அடுத்து ஐந்தாம் பரிசு ரெண்டு லட்சம், ஒரு சீரீஸுக்கு ஒரு ரெண்டு லட்சம் வீதம், மொத்தம் பத்து ரெண்டு லட்சம் ரூபா ப்ரைஸு. அதுக்கு அடுத்த பரிசு பார்த்திங்கன்னா ஐயாயிரரூவா, ரெண்டாயிரரூவா, ஆயிரரூவா, ஐநூறுரூவா. ஸோ இந்த டைம் பார்த்திங்கன்னா பரிசு மொத்த பரிசு தொகை பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி கோடி பரிசு தொகை. இந்த டைம் பிரிண்ட் பண்ணது பார்த்திங்கன்னா தொண்ணூறு லட்சம் ticket பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. போன வருஷம் பார்த்திங்கன்னா மொத்தம் எண்பது லட்சம் ticket பிரிண்ட் பண்ணிக்கிறாங்க. அந்த எண்பது லட்சத்தில் சேல்ஸ் ஆனது பார்த்திங்கன்னா எழுபத்தோரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் சம்திங் சேல்ஸ் ஆகிருக்கு. சேல்ஸ் ஆகாது பார்த்திங்கன்னா எட்டு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு நம்பர் சேல்ஸ் ஆகலை. ஓகேவா? போன டைம் பார்த்திங்கன்னா வின் பண்ண நம்பர் வயநாடு. வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா T G four three four triple two நாலு மூணு நாலு ரெண்டு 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 டிஜி சீரீஸ் தான் வின் பண்ணியிருக்கு. வயநாடு தான் நம்ம வயநாடு மாவட்டத்தில் முதல் பரிசு வின் பண்ணியிருக்கு. அது நான் சொன்ன மாதிரி நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், போன வருஷம் onam bumper வயநாட்டில் தான் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு அதே மாதிரி வின் பண்ணியிருக்கு. இந்த டைம் எந்த மாவட்டம் எந்த ஏரியா வின் பண்ண அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டைம் தொண்ணூறு லட்சம் டிக்கெட்டில் எப்படி இருந்தாலும் ஒரு எண்பது லட்சத்துக்கு மேலே சேல்ஸ் ஆயிரு. இப்போவே பாதி ticket முக்கால்வாசி டிக்கெட்டெல்லாம் சேல் ஆகிருக்கும். இன்னும் கொஞ்சம் தான். இப்போவுமே பார்த்திங்கன்னா எல்லா பக்கமுமே அதிகமாக லைக் பண்ணுற bumper lottery அப்படின்னா onam bumper lottery தான். இந்தியாவிலே அதிக பரிசு தொகை கொண்ட லாட்ரியும் இந்த ஒன்று தான். அதனால தான் இது வந்து எல்லாருமே லைக் பண்ணுறாங்க. இந்த இந்த கேரளாக்காரங்க மட்டும் இல்லாமல் வேற்று மாநிலத்தவர்களும் நிறைய பேர் வந்து எடுக்கிறாங்க. அதே மாதிரி போன டைம் இல்லை அதுக்கு முந்தின டைமெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டைம் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இந்த வெளி வெளி மாநிலத்துலேருந்து நிறையா பேர் வந்து எடுக்கிறாங்க.
இந்த டைம் தொண்ணூறு லட்சம் ticket டில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகிற நம்பர்லேருந்து ஒம்பது லட்சம் எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ticket வரையிலும் சேல் ஆயிரு. ஸ்டார்டிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து எட்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் வரலுமே பிரிண்ட் ஆகி சேல் ஆயிரும். ஒம்போதில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் வருமா இல்லையாங்கிறது கடைசியில் தான் தெரியும். ஏன்னா விற்கிறத பொறுத்து தான் அந்த நம்பர் ரிலீஸ் பண்ணுவாங்களா இல்லையாங்கிறது தெரியும். ஸோ கண்டிப்பாக ஒம்போதில் ஒன்றில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் வந்து ஒம்போதில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் வரல எல்லாமே பிரிண்ட் ஆகி வந்திருக்கும். அதே மாதிரி நான் எப்பவுமே சொல்லுவேன், KERALA lottery யில் பார்த்தீங்கன்னா முதல்ல ஸ்டார்ட் ஆகிற நம்பர் எடுங்க, கடைசியில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் எடுக்காதீங்கன்னு சொல்லுவேன். ஆனால் இந்த கட கடந்த ஒரு நாலஞ்சு பம்பரை கம்பேர் பண்ணும்போதுங்க அஞ்சில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் கடைசியில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர், அதாவது பிரிண்ட் பண்ணி ஒன்றுலேருந்து அஞ்சு வரையில் பிரிண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அஞ்சில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் நாலில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் தான் அதிகமாக வின் பண்ணியிருக்கு. ஸோ அதனால் எந்த மாதிரி எடுக்கலாம், எந்த மாதிரி lottery ticket வாங்கலாம், எந்த ஏரியாவில் எடுக்கலாம் அப்படிங்கிறத என்னோடய அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். தயவு செஞ்சு ஆன்லைனில் மட்டும் எடுக்காதீங்க, நேரில் போய் எடுங்க. ஏன்னா ஆன்லைனில் வந்து ஸ்பேம் நிறையா நடக்குது, உங்களை ஏமாத்துறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. எடுக்கணும்னு முடிவு பண்ணிங்கன்னா நேரில் எடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தாலும் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.